நம் வீட்டில் பதின்ம வயதில் உள்ள பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு அழைத்து வந்து ஈசனை தரிசிக்க வைக்க வேண்டும். இளம் வயதில் உருவாகும் காம எண்ணங்களை அழிப்பதற்காகவே பிரசித்தி பெற்ற கோயில் இது. ஈசன் தவத்தில் இருக்கும் போது அவரின் தவத்தை கலைக்க வந்த மன்மதனை நெற்றிக்கண் பார்வையாலேயே எரித்த இடத்தில்தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. இது என்ன கோயில் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் நமது சேனலை ஃபாலோ செய்துவிட்டு முடிந்த அளவு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். பிரமன், இயமன், அந்தகன், கயமுகன், தக்கன், சலந்தரன், மன்மதன், திரிபுர அசுரர்கள் ஆகிய எண்மரின் ஆணவத்தை அழித்த தலங்களை தான் அட்ட வீரட்ட தலங்கள் என்று அழைக்கின்றனர். அந்த வகையில் இந்த கோயிலானது அட்டவீரட்டான தலங்களில் ஏழாவது தலமாகும். ஏழாவது இடம் என்பதும் சிறப்பான ஒன்றாகும். ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் தோஷம் இருப்பதாக ஜோதிடர்கள் கூறினால் அந்த தோஷத்திற்கு இங்கு வந்து தோஷ நிவர்த்தி செய்து கொள்ளலாம். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள Thirukkorukkai என்னும் கொற்கையில் தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் என்பதுதான் இந்த கோயிலின் பெயராகும். தேவாரம் பாடல் பெற்ற மிக பழமையான கோயிலான இந்த கோயிலில் மூலவராக வீரட்டேஸ்வரரும் அம்மனாக ஞானாம்பிகையும் இருக்கின்றனர்.